ஹைதர் அலி மைசூரை தலைமையிட கொண்டு ஆண்டுகிட்டு இருக்கும் போது, இந்த நிலப்பரப்பை ஆண்டு கொண்டிருக்கும் போது, நல்லா கவனி, வெள்ளக்காரன் வந்து வீழ்த்திட்டான். எங்க பாட்டி ஆண்டு கொண்டிருந்த எங்க முத்துவடுகநாத்தேவர், எங்க பாட்டன் ஆண்டு கொண்டிருந்த சிவகங்கை வீழ்த்தி கைப்பற்றிட்டான். எங்க பாட்டனை கொன்னு விட்டான். கணவன் செத்து கிடக்கிறான் கோயில் வாசல்ல. எங்க பாட்டங்க மருதிருவர் வீர பெரும்பாட்ட ரெண்டு பேரும் என் பாட்டிக்கு தளபதி, பெரிய மருது சின்ன மருது. கொன்னுட்டான்னு தெரிஞ்சிருச்சு. 5 வயசு குழந்தை வெள்ளச்சி தூக்கிக்கிட்டு எங்க அப்பத்தா ஓடுறா. தளபதி ரெண்டு பேரும் வேணாங்கிறான், போகாத போகாத. வெள்ளக்காரன் எதிர்பார்த்திருப்பான், எப்படியும் வேலுநாச்சியார் புருஷனை பார்க்க வருவார், போகாதேங்கிறான். என் பாட்டங்க பேச்ச மீறி புருஷனை எப்படியும் கடைசியா பாத்திரம உடலைன்ட்டு போறா, மாறுவேடத்துல போறா. கணவனை பார்க்க வருவான்னு சுத்தி நிக்கிறான் வெள்ளக்காரன். பார்த்துட்டான் வேலுநாச்சியார்னு விரட்டுறான். தப்பிச்சு போறா. போகும்போது ஒருத்தி காட்டுல ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கா. அவ பேரு என்ன? உடையாள். வெள்ளக்காரன் குதிரையில போய் வேலுநாச்சியார் இந்த பக்கம் வந்தாளா? ஆமா. எந்த பக்கம் போனா? சொல்ல முடியாதுங்கிற. வாழ உருவுறா, இடுப்பு கீழே வெட்டுறா, ரெண்டா துண்டா விழுகிறா. என் பாட்டியை, அந்த வீர மரத்தியை காட்டி கொடுக்காமல் ரெண்டு துண்டாக வெட்டி விழுந்ததால் வெட்டு உடையாள் காளியாகி தமிழ் மக்களால் குலதெய்வமாக வழங்கப்படுகிறார் இன்னும் என் ஊர்ல. அதனால வெட்டுடையாள் காளி என்று அவளுக்கு பேரு. நல்லா கவனிச்சுக்க. அந்த பாட்டி போய் கணவனின் உடல் மேல அவ என்ன சத்தியம் செய்யறா? இழந்த நிலத்தை போரிட்டு நான் மீட்பேன், இது சத்தியம் என்று தன் கணவனின் உடல் மீது சத்தியம் செஞ்சு போனா. போய் இன்னொரு தாத்தன் கோபால் நாயக்கர் கிட்ட போய் தஞ்சம் புகிறா. தன் மகளாக அவன் அடைக்கலம் கொடுத்து வைக்கிறான். அங்கிருந்து ஹைதர் அலிக்கு கடிதங்கள் எழுதுகிறா, படை உதவி கேட்டு நம் பாட்டி. பல கடிதங்கள் பதில் இல்ல. 4 வீரர்கள் நேரடியாக ஹைதர் அலியை பார்க்க சென்றுகிறார்கள். சென்று அங்க போய் நிற்கும் போது ஹைதர் அலி எங்க வேலு நாச்சியார் வரலையா என்று கேட்கிறார். அந்த 4 பேர்ல ஒரு படை வீரன் முன்னாடி 2 அடி வந்து தலைப்பாகையை கலட்டி விட்டு முடியை விரித்து விடுகிறாள் நம் பாட்டி வேலு நாச்சியார். அந்த நொடியில் இருந்த ஹைதர் அலி இடத்துல உறுதியிலே பேச தொடங்குகிறாள் நம் பாட்டி. என் தாய்மொழி உருதை ஒரு தமிழ் மகள் இவ்வளவு அழகாக பேசுகிறார்களே என்று நெகிழ்ந்த ஹைதர் அலி தன் மகளாக அப்படி ஏத்துக்கிறார். எங்கேயும் செல்லாதே மகளே, என் கோட்டையில் அரண்மனையில் இரு என்று தங்க வைத்து அங்கேயே வைத்து பாதுகாக்கிறான். நம் பாட்டியின் குலதெய்வம் ராஜ ராஜேஸ்வரி. இவன் இஸ்லாமியன், உருவ வழிபாட்டை துறந்தவன், ஏக இறைவன் அல்லாவை ஏற்றுக்கொண்டவன், நபியின் மொழியை வழியாக ஏற்றுக்கொண்ட ஹைதர் அலி தன் அரண்மனைக்குள் நம் பாட்டிக்கு பாட்டியின் குலதெய்வம் ராஜராஜேஸ்வரி கோயிலை கட்டி கொடுத்து நீ வழிபடு மகளே என்றார். இத வேலுநாச்சியார் பேரம் பேசாம வெட்டி பைய எவன்டா பேசுவான் இந்த நாட்டுல? நான் தான்டா பேசுவேன். அன்று அங்கே இருந்து பல ஆயிரம் வீரர்களை நம் பாட்டிக்கு படைக்கு அனுப்பி அதிலே பீரங்கி படையை என் உடன் பிறந்தார்களே, பீரங்கி படையை ஹைதர் அலி நம் பாட்டிக்கு கொடுக்கிறார். அந்த பீரங்கி படையின் தளபதியாக தன்னுடைய 19 வயது மகன், ஒரே மகன் திப்பு சுல்தானை, மகனே நம் வீர பாட்டியார் நம் ராஜ மாதா வேலு நாச்சியார் படையின் கீழே இருந்து நீ சண்டை செய் என்று வாழ்த்தி அனுப்பி அந்த படையை வைத்து இழந்த நிலத்தை போரிட்டு மீட்ட மரத்தி நம்முடைய பாட்டி. தமிழன் இன வரலாற்றிலே இழந்த நிலத்தை மீட்டவள் நம் பாட்டிதான். அதற்கு பிறகு நேர் ரத்தம், நேரடி வாரிசு நம் உயிர் தலைவன். இழந்த நிலத்தை ஆன இரவை திருப்பி அடித்து பிடித்து மீட்டவன் அவன்தான். தமிழர் இன வரலாற்றில் இழந்த நிலத்தை மீட்ட வரலாறு பாட்டிக்கும் பேரனுக்கும் தான் உண்டு. அங்கு திப்பு சுல்தான் இல்லை என்றால் பாட்டி இல்லை. பாட்டி வந்து மறுபடி அரிசனையில் உட்கார்ந்து தன் மகள் திருமணம் முடித்து வெள்ளச்சி அவன் கண்ட கண்ட பெண்களோடு தொடர் வச்சு குடிச்சு உடல் நலத்தை கெடுத்து தன் மகளின் கணவன் இறந்த பிறகு இளவயதிலேயே மகளை கைம்பெண்ணாக பார்க்க மனசு வராத பாட்டி மனம் சோர்ந்து நாட்டை நம் வீர பெரும்பாட்டன்கள் மருதிருவரிடத்திலே ஒப்படைக்கிறார். எப்படி? இந்த மண்ணை இந்த மக்களை பத்திரமாக பாதுகாக்க இந்த வீரர்களை விட்டால் வேறு யாராவது உண்டா என்று கேட்கிற போது மக்கள் இல்லை என்கிறார்கள். நம் பாட்டன்கள் மருதுபாண்டியரிட்டு ஆட்சியும் அரியணையும் ஒப்படைத்து விட்டு மகளை கூட்டிக் கொண்டு நம் பாட்டி வேலுநாச்சியார் சென்று விடுகிறார். ஹைதர் அலியும் திப்பும் இல்லை என்றால் நம் பாட்டியும் இல்லை, நம் பாட்டன் மருதுபாண்டியும் இல்லை. இது வரலாறு.